கருவறையில் தொடங்கும் அறிவார்ந்த பெற்றோரியல் என்ற தலைப்பில் அறிவியல் ஆய்வுகள் உணர்த்தும் உளவியல் உண்மையின் அடிப்படையில் குழந்தை வளர்ப்பு அணுகுமுறைகள் குறித்த தகவல்களை உள்ளடக்கிய கலந்துரையாடல் நாடறிந்த உளவியல் அறிஞர் கே ஏ குணா வழிகாட்டுதலுடன் நடைபெற்றது. பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை செலுத்தி வரும் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் மன உணர்வுகளையும் மனநலத்தையும் பற்றி அறிந்திருப்பதில்லை என அவர் தனது ஆய்வுரையில் குறிப்பிட்டார். வளரும் தங்கள் பிள்ளைகளின் நடத்தையில் முரண்பாடு ஏற்படும் போது பெற்றோர்களுக்கு மனக்கவலையுடன் பயமும் பதற்றமும் ஏற்படுகின்றது என்பதை அவர் தொடர்ந்து சுட்டிக்காட்டினார். இதற்கான காரணிகளை தெளிவுற விளக்கத்துடன் விவரித்து அதற்கான ஆலோசனையை மையமாக தாம் எழுதிய கருவறையில் தொடங்கும் அறிவார்ந்த பெற்றோரியல் நூல் பரிந்துரைக்கின்றது என்பதையும் அக்கலந்துரையாடலின் போது அவர் தெரிவித்தார். இந்நூலில் சிந்தனைக்கு ஒரு நிகழ்வு எனும் தலைப்பில் முப்பத்தி இரண்டு உண்மை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை பெற்றோரியல் அணுகுமுறைகளுக்கு உரம் ஊட்டுவதுடன் வாசகர்களின் சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. இடைநிலை பள்ளி மாணவர்கள், தனி நபர்கள், திருமணம் புரியவிருப்பவர்கள், தம்பதியர், பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, ஆசிரியர்கள், பல்துறையைச் சேர்ந்த நிபுணர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரும் வாசிக்க வேண்டிய நூல் என்பதையும் குணா குறிப்பிட்டார். இங்கு சிரம்பான் லோராங் ஜாவா தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை அப்பள்ளி தலைமையாசிரியர் முகமது ரட்ஷி பாலன் அப்துல்லா தொடக்கி வைத்தார். திரளான பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் பேசிய இதன் ஏற்பாட்டுக் குழு தலைவரும் ரம்ஷா அமைப்பின் தலைவருமான முன்னாள் ஆசிரியர் ராமா பேசுகையில், ஒவ்வொரு குடும்பத்திலும் வாங்க படிப்போம் எனும் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை வழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். இதில் குடும்ப உறுப்பினர்களான பெற்றோர் மற்றும் பிள்ளைகளை தினசரி ஒரு மணி நேரம் வாசிப்புக்கு ஒதுக்க வேண்டும் என அவர் வருகையாளர்களை நோக்கி கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமையாசிரியர் ரட்சி பாலன், மூத்த பத்திரிகையாளர் கா மாரியப்பன் மற்றும் முன்னாள் ஆசிரியர் சேகர் ஆகியோர் சிறப்பிக்கப்பட்டனர்.
அப்பா வந்து மூணு வீடு வச்சிருந்தாரு, ரெண்டு வீடை விற்று பிள்ளைங்க ரெண்டு பையன், ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் படிக்க வச்சாரு. பையன் லண்டன்ல செட்டில், பையன் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி எல்லாம் சஸ்தியா இருக்கிறாங்க, சொத்து சுகத்தோட இருக்காங்க, ஒன்றும் ஒரு குறையும் இல்லை. அப்பா பேர்ல அம்மா பேர்ல ஒரே ஒரு வீடு இருந்துச்சு. அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் ஹாஸ்பிட்டல். அப்போ பாச பிணைப்புல வளர்ந்த பிள்ளையா இருந்துச்சுன்னா என்ன நினைச்சிருப்பானா, எங்க அப்பாவுக்கு வந்து துன் சாமி வந்து எல்லாத்தையும் தெரியுமே, அவங்கள்ட்ட பேசி எங்க அப்பாவுக்கு அந்த பெஸ்ட் மெடி மெடிக்கல் அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு செய்யணுமே அப்படின்னு தான் யோசிச்சிருப்பா. பாச பிணைப்பில் உள்ள மகளா இருந்தா. ஆனா இவன் என்ன பண்ணா தெரியுமா, அப்பா போனா செத்து போயிடுவாரு, தம்பிக்காரன் லண்டன்ல இருக்கிறான், வந்தானா வீட்டு இருக்கிற ஒரு வீடு சொத்து அவன் பங்கு கேட்பான். உடனே அந்த பிள்ளை எழுதி வாங்கிருச்சுங்க. அம்மாட்ட சொல்லி எழுதி வாங்கிருச்சு சொத்தை. அவர் வந்து பார்க்குறாரு, ஒரு மாசத்துக்கு பிறகு மக பேர்ல வருது.
இதெல்லாம் வந்து பெற்றோரியல்ல நிறைய வந்து கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. நிறைய பேர் பார்க்க படித்த பிள்ளைங்களாம் வெளிநாட்டில் இருக்கு, இங்கே வந்து அனாதையாக தெரியுறாங்க. நிறைய கேஸ் சொல்ல முடியும், சரிங்களா? இதெல்லாம் வந்து இமோஷனலாக எடுக்கிற முடிவுகள் தான். அவங்க வாழணும், பெற்றோர் இருக்க நானும் வாழணுமா இல்லையா? பெற்றோர் இருக்க நாம் வாழணும். அதை தான் மையமாக வச்சு தான் மற்றதெல்லாம் செய்யணும், சரியா? கடைசியில் வந்து இப்போ போச்சு. அதனால வந்து அதன் பிறகு என்னாச்சு, ஆறே மாதத்தில் இறந்து போயிட்டார். நல்லா வந்தவர் இந்த பிறகு அது இந்த சோகத்திலே இருந்து இறந்து போயிட்டார், சரிங்களா?
இன்றையிலிருந்து நீங்க என்ன செய்றீங்க? வீட்டுக்கு போய் பையனை வந்து படி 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 படின்னு சொல்லாம வாங்க படிப்போம் அப்படின்னு சொல்லணும். சொல்லுங்க, இதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு சார். படி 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 சொல்றதை விட வாங்க படிப்போம். புரியா? போய் செஞ்சிருக்க வேண்டிய படி. ஆ வாங்க படிப்போம்னா அவங்களும் படிப்பாங்க, நம்மளும் படிப்போம். அப்ப நம்ம படிக்கிறத பார்க்கும் பொழுது பிள்ளைங்களும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ நிறைய பேர் என்னைக்கு இந்த தொலைபேசி வந்துச்சோ அன்னைக்கு அதை படிக்கிறது வந்து மறந்து போச்சு, தொலைஞ்சு போச்சு. சரிங்களா? சோ இன்னில இருந்து சார் சொன்ன மாதிரி நம்ம வாசிக்க ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நேரமாச்சும் வாசிங்க. புரியுமா? புரியும் சொல்ற கை தூக்குங்க பார்க்கலாம். ஓகே, என்ன சொல்ல போறீங்க பிள்ளைங்கிட்ட? வாங்க படிப்போம். ஒரு மணி நேரம் போதும், ஒன்றரை மணி நேரம் போதும். இரண்டாவது, மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய சூழலை வந்து பழு பள்ளியில நீங்க ஏற்படுத்தணும், கண்டிப்பா ஏற்படுத்தணும். சோ நாடகத்துல தீவிரமா இறங்கிடுறீங்க, என் போன்ல விட்டு விட்ட மாட்டீங்க. பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, என் போன் வருது, சத்தமா இருக்குது, அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, டிவி வேற திறந்து போட்டுறீங்க, இந்த போட்டு சாப்பிடுறாங்க. இப்ப பிள்ளைங்க அந்த சூழ்நிலை உருவாக்குது. ஓகே, ரொம்ப பெரிய வீடுலாம் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன வீடா இருந்தா கூட போதும். ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு.